அன்பார்ந்த இறை மக்களே, இந்த காலை தியான வழிபாட்டிற்கு வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயராலே நாம் வாழ்த்துகிறோம். நம்முடைய தாயும் தந்தையுமாகிய கடவுளாலும் நம் மீட்பர் இயேசு கிறிஸ்துவினாலும் நமக்கு அருளும் அமைதியும் உண்டாவதாக. ஒவ்வொரு நாளும் நாம் இந்த காலை தியான வழிபாட்டிலே ஜெபத்தோடு, உபவாசத்தோடு, பொருத்தனையோடு, என்ன நோக்கத்தோடு நாம் பங்கு பெறுகிறோமோ அதனை ஆண்டவர் நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இந்த நாளிலே நாம் சிந்திக்க இருக்கின்ற தலைவர் ரோதை ஆவார். இவரை குறித்து நாம் அப்போஸ்தலர் நடபடிகள் புத்தகம் 12ஆம் அத்தியாயம் 12 முதல் 15 முடிய இருக்கின்ற வாக்கியங்களில் நம்மால் பார்க்க முடியும். ஒரு சிறிய திருமறை பகுதிதான், ஆனால் இவர் நமக்கு பெரிய தலைவராக அவர் தன்னுடைய பண்புகளை விளக்குகிறார். இவர் ஒரு வேலைக்கார பெண். எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது, திருமறையில் பல பெண்களுடைய பெயர்கள் பதிவிடப்படவில்லை. ஆனால் இங்கே இந்த பணிப்பெண், வேலைக்கார பெண்ணின் பெயரை பதிவு செய்திருக்கிறார்கள். அப்படியானால் இந்த அப்போஸ்தலர் நடபடிகளுடைய புத்தகத்தின் வலிமையை பாருங்கள். ஒரு காலகட்டத்தில் பழைய ஏற்பாடானாலும் சரி, அது புதிய ஏற்பாடானாலும் சரி, சில பெண்களுடைய பெயர்கள் குறிப்பிடப்படாமல் இருக்கிறது. ஆனால் இங்கே ஒரு வேலைக்கார பெண், ஆனால் அவருடைய பெயர் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது அப்போஸ்தலர்களுடைய சிறந்த பண்பை நமக்கு வெளிப்படுத்தி காட்டுகிறது. இவர் மாற்குவின் தாயாக இருக்கலாம் என்று வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள். இவர் அங்கு மேரி, அந்த மாற்குவின் தாய் மேரி அவர்களுடைய இல்லத்திலேதான் இவர் பணிபுரிந்திருந்தார் என்றும் சொல்லுகிறார்கள். பேதுரு வானத்தூதரால் விடுதலை செய்யப்பட்டு, சிறையிலிருந்து விடுதலை செய்யப்பட்டு அவர் வெளியே வருகிற போது அவர் இந்த வீட்டின் கதவை தட்டி கொண்டிருக்கிறார். அப்படி தட்டுகிற போது இந்த விடுதலைக்காகத்தான் எல்லாரும் ஜெபித்து கொண்டிருந்தார்கள். இதனை உணர்ந்து உடனே போய் அவர் கதவை திறக்கிறார். இந்த வேலைக்கார பெண், எல்லாரும் ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள், இவரும் ஜெபித்து கொண்டுதான் இருந்திருப்பார். அப்போது யாராகிலும் சென்று திறக்கட்டும் என்று இல்லாமல் தன்னுடைய பணி வேலை செய்வதுதான், அந்த வேலையை நாம் சிறப்புடன் செய்ய வேண்டும் என்று உடனே எழுந்து போய் திறந்த ஒரு பெண்மணியாக இருக்கிறார். தன்னுடைய வேலையின் மீது கவனமுடைய ஒரு பெண்ணாக இவர் இருக்கிறார். ரோதை என்கிற இந்த பெயருக்கான பொருள் எழு என்று அர்த்தம். ரோஸ், எழு என்பது பொருள். அதை ஒட்டி அழகு மற்றும் ஜென்டில்னஸ் என்கின்ற பொருளும் இந்த பெயருக்கு இருக்கிறது. இந்த பெயருக்கு ஏற்றாற் போலவே அவர் மிகுந்த ஜென்டில்னஸ் அந்த பண்புடன் அவர் இந்த பகுதியில் செயலாற்றுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒரு மூன்று குறிப்புகளை நான் குறித்து வைத்திருக்கிறேன். ஒன்று, an optimistic leader. Optimistic என்று சொன்னால் நம்பிக்கையுடைய ஒரு லீடர். ஸ்கெப்டிக் என்று சொன்னால் சந்தேக பார்வை, நடக்குமா நடக்காதா என்கின்ற ஐயப்பாடு உடைய மனப்பான்மை, அதைத்தான் ஸ்கெப்டிக் என்று சொல்லுவார்கள். எதையும் சந்தேக கண்ணோட்டத்தோடு பார்ப்பது. ஆப்டிமிஸ்டிக் என்பது எதையும் நம்பிக்கை தன்மையுடன் எதிர்கொள்ளுவது. இந்த பெண்மணி நள் இரவில் ஒருவர் வந்து கதவை தட்டுகிறார். இவர் யார் என்று கேட்கிறார். அப்போது பேதுரு பதில் சொல்லியிருக்க வேண்டும். உடனே இது பேதுருவின் குரல்தான் என்று நம்பி அவர் உள்ளே சென்று பதில் சொல்லுகிறார். அதாவது இந்த அம்மா சொல்லும்போது எல்லாரும் சொல்கிறாங்க, நீ பிதற்றுகிறாய் இல்லையா? 15வது வாக்கியம், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகம் திருத்தூதர் பணிகள் 12:15 அவர்கள் அவரை நோக்கி, உனக்கு பித்து பிடித்து விட்டதா, உனக்கு என்ன பைத்தியமான்னு கேட்குறாங்க. பேதுரு விடுதலையாக வேண்டும் என்று ஜெபிக்கிறார்கள். இவர் வந்து சொல்லுகிறார், பேதுரு வெளியே நிற்கிறார், விடுதலையாகிவிட்டார் என்று. ஜெபிக்கின்றவர்கள் விசுவாசத்தோடு ஜெபித்திருப்பார்களேயானால் இவர் சொல்லுவதை நம்பி அல்லவா உடனே போய் சென்றிருக்க வேண்டும். ஆனால் இந்த ரோதை மிகுந்த நம்பிக்கை உடையவராக சொல்லுகிறார். பேதுரு, நாம் ஜெபிச்சபடியே பேதுரு வந்துட்டு இருக்கிறார், வெளியே விடுதலை ஆயிட்டாருன்னு சொல்கிறாங்க. இவங்கெல்லாம் சொல்கிறாங்க, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிச்சா? உண்மையில் ஜெபித்து கொண்டிருக்கிறவர்களுக்குத்தான் பைத்தியம் பிடித்திருக்கிறது. ஏன்னா இந்த அம்மா தெளிவாக சொல்கிறாங்க, பேதுரு வெளியே நின்று கொண்டிருக்கிறார். சில நேரங்களில் நம்முடைய ஜெபங்களும் இப்படித்தான் அமைந்து விடுகிறது. நம்பிக்கை இல்லாத ஜெபமாக மாறிவிடுகிறது. ஏதோ ஜெபிக்கணும், அதனால் கடமைக்கு ஜெபிக்கிறேன், ஆனால் அது நடக்கும் என்கிற நம்பிக்கை இல்லாமல் போய்விடுகிறது. இந்த ரோதை, நாம் பேதுருவுடைய விடுதலைக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறோம், பேதுருவுடைய சத்தம் இப்போது வீட்டுக்கு வெளியே கேட்கிறது என்று நம்பி வந்து சொல்லுகிறார். இதுதான் இந்த தலைவருடைய சிறந்த பண்பாக இங்கே சொல்லுகிறார்கள்.
Faith and action must go together. நம்பிக்கையும் செயல்பாடும் ஒன்றோடு ஒன்று இணைந்து செயல்பட வேண்டும். இவருக்கு ஜெபித்து கொண்டிருக்கிற போது ஒரு நம்பிக்கை வந்திருக்கிறது, நிச்சயமாகவே கடவுள் பேதுருவை விடுதலை செய்வார். அந்த நம்பிக்கையில் இவர் போய் பார்க்கிறார், பேதுரு நிற்கிறார். மிகுந்த மகிழ்ச்சி இவருக்கு வந்து விடுகிறது. நம்பிக்கை யாரிடம் இருக்கிறதோ அவர் மகிழ்ச்சியால் நிரப்பப்படுவார் என்பதற்கு இந்த தலைவர் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறார். அது மட்டும் இல்லை, மற்றவங்க என்ன சொன்னாலும் பரவாயில்ல, எனக்கு அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை, நான் அறிந்தது உண்மை. ஏன்னா அவங்கெல்லாம் சொல்கிறாங்க, உனக்கு பித்து பிடித்து போய்விட்டது என்று கேட்டார்கள். பித்து பிடித்து விட்டதா என்றார்கள். ஆனால் அவர் அது உண்மையே என வலியுறுத்தி கூறினார். இல்லைங்க, அங்கே நிற்கிறது பேதுரு தாங்க, அடித்து சொல்கிறாரு. எப்படி அந்த அளவுக்கு இவருக்கு நம்பிக்கை இருக்கிறது. அந்த குரலை அவர் கேட்டு உணர்ந்து விட்டார். நாம் ஜெபித்தோம், கடவுள் விடுதலை தந்து விட்டார், பேதுரு வெளியே நிற்கிறார். தன்னுடைய கருத்தை ஆணித்தரமாக கூறுகிறார். பட்டிமண்டபத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பட்டிமன்ற பேச்சாளரும் வந்து பேசிவிட்டு அவர்கள் முடிக்கிற போது சொல்லுவார்கள், இதனை ஆணித்தரமாக நான் கூறுகிறேன் என்று சொல்லுவார்கள். அதுபோல் இந்த பெண்மணி, வேலைக்கார பெண்மணி, இல்லை அது உண்மையே, பேதுருதான் வெளியே நிற்கிறார் என்று வலியுறுத்தி கூறினார். ஒரு தலைவருக்கு இருக்க வேண்டிய ஒரு மிக சிறந்த பண்பு என்ன? தான் சொல்ல வருகின்ற கருத்திற்கு எதிர்த்தாற் போலவோ அல்லது மாற்று கருத்துக்கள் வருகின்ற போது தான் சொல்ல வருகிற கருத்து நல்லது சிறந்தது என்பதை வலியுறுத்தி பிறர் ஏற்றுக்கொள்ள செய்கின்றவர்தான் நல்ல தலைவர். இவர் அப்படி செய்கிறார். இவர் அப்படி சொன்ன உடனே தான் அது அவருடைய வானத்தூதராக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை பேதுரு தாங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்க போய் கதவை திறக்கிறாங்க. அவரை கண்டு மலைத்து போனார்கள். அவரை பார்த்த உடனே ஷாக்காகி எல்லாம் உறைந்த பனியைப் போல மலையைப் போல அவர்கள் மாறிவிட்டார்கள். அது மட்டும் இல்லை, இந்த OPTIMESTIC LEADER பேதுருவினுடைய குரலை கூட தெரிந்து வைத்திருக்கிறார். பாருங்கள், இந்த அம்மா ஒரு வேலைக்கார பெண்மணி, வீட்டு வேலை செய்யறதுக்கே சரியாக இருந்திருக்கும். பேதுருவுடைய உரையை இவருக்கு கேட்க நேரம் இருந்திருக்குமா என்ன என்று தெரியவில்லை. ஆனால் பேதுரு யார், பேதுருவுடைய குரல் எப்படி இருக்கும், அவருடைய அணுகுமுறை எப்படி இருக்கும், எல்லாவற்றையும் தெரிந்து வைத்திருக்கிறார். ஒரு தலைவர் ஒரு மனிதருடைய செயல்பாடுகள் எல்லாவற்றையும் தெரிந்து வைத்திருப்பவர் தான் தலைவர். நீங்கள் சாதாரணமாக பார்த்தீங்கன்னா மிருகங்களுக்கு இந்த ஆற்றல் இருக்கும்.
சில பேர் சொல்லுவாங்க, ஐயா என் பைக்கு சத்தம் அந்த தெரு முனையில் வந்த உடனேயே எங்கள் வீட்டில் இருக்கிற நாய் குலைக்க ஆரம்பிச்சிடும், அதை வச்சு எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாம் தெரிஞ்சுக்குவாங்க, அப்பா வந்துட்டாரு, வீட்டுக்காரர் வந்துறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்குவாங்க. இந்த பெண்மணிக்கு கதவை தட்டுற ஸ்டைல் தெரியுது பாருங்க. ஒருவேளை பேதுரு பதட்டத்தோடு தட்டியிருக்கலாம், எப்படி தட்டியிருந்தாலும் கதவை தட்டுற ஸ்டைல். ஏன்னா இப்போ ஒருத்தர் சொல்லுவாங்க, இப்படி டம்மு டம்முன்னு தட்டுறானா என் சின்ன பையனாக இருப்பான், டொக்கு டொக்கு டொக்கு, இது எங்கள் வீட்டுக்காரராக இருப்பார், அதை வச்சே சொல்லிடுவாங்க, கண்டுபிடிச்சிடுவாங்க. அதுபோல தான் இந்த பெண்மணி, he was aware of the entire environment என்று சொல்லுகிறார். ஒரு நல்ல தலைவர் தன்னை சுற்றி இருக்கிற சூழலை நன்றாக புரிந்து அறிந்து வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். She was attentive, she was alert and she had an awareness of the environment. இரண்டாவதாக OVERWHLMING JOY என்று நான் குறித்து வைத்திருக்கிறேன். ஓவர்வெல்ம்ட் ஜாய், அளவு கடந்த மகிழ்ச்சி அவரை ஆட்கொள்ளுகிறது. இது யாருக்கு தெரியுமா வரும்? எல்லாரும் பயந்து போயிருக்காங்க. இந்த ரோம பேரரசு இந்த கிறிஸ்துவ மார்க்கத்தை யாரெல்லாம் அறிவிக்கிறார்களோ அவர்களையெல்லாம் பிடித்து சிறையில் தள்ள வேண்டும், சிறை சேதம் செய்ய வேண்டும், இதுதான் அவருடைய எண்ணம். பேதுரு மட்டும் இல்லை, இப்படி யாரெல்லாம் கிறிஸ்துவை பின்பற்றுகிறார்களோ, கிறிஸ்துவை பற்றி அறிக்கை பண்ணுகிறார்களோ, இயேசுவே ஆண்டவர் என்று சொல்லுகிறார்களோ, சீசர் தான் ஆண்டவர் என்று சொல்ல வேண்டும். ஆனால் இயேசு ஆண்டவர் என்று சொன்னால் அவரை சிறையில் தள்ளி சிறை சேதம் செய்வார்கள். இதுதான் அன்றைய சூழல், முதலாம் நூற்றாண்டின் அந்த 50-60 ஆண்டுகளில் இருக்கின்ற நிலைமை. இப்படி இருக்கின்ற சூழலில் இவருக்கு மகிழ்ச்சி, பேதுரு வந்துவிட்டார். ஒரு சிறந்த தலைவருக்கு சூழல் எப்படியாக இருந்தாலும் கடவுள் மீது இருக்கிற நம்பிக்கையினால் மகிழ்ச்சி அவரை எப்போதும் ஆட்கொண்டு இருக்கும் என்று திருமறை ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள். ஒரு சிறந்த தலைவர் பிறருடைய குரலை வைத்தே சொல்லிவிடுவார் அவர் யார் என்று, இல்லையா? மகதலேனா மரியாள் இயேசு உயிர்த்தெழுந்த பிற்பாடு கல்லறை தோட்டத்திற்கு போகிறார். அங்கே நிற்கிறவர் ஒரு தோட்டத்தின் காவலர் என்று அறிந்து, ஐயா நீங்கள் இங்கே இயேசுவை வைத்த இடம் உங்களுக்கு தெரியுமா என்று கேட்கிற போது இயேசு குரல் கொடுப்பார், மரியாளேன்னுவார். அடுத்த ஸ்பாட்லேயே அந்த அம்மா பதில் சொல்லுவாங்க, ரபுனி.
அப்படின்னா மகதலேனா மரியாள் சிறந்த தலைவர். இயேசுவினுடைய குரல் அவருக்கு மனதில் அப்படியே பதிந்து போயிருக்கிறது. இந்த ரோதைக்கும் அப்படித்தான், பேதுருவினுடைய குரல் அப்படியே மனதில் பதிந்திருக்கிறது. ஆகையால் பேதுரு கதவை தட்டி கொண்டே கதவை திறவுங்கள் என்று சொல்லுகிற அந்த சத்தத்தை கேட்டு இவர் பேதுருதான் என்று ஆணித்தரமாக அவர் சொல்லுகிறார். அடையாளம் கண்டுகொள்ளுகின்ற தன்மை. நான் ஏற்கனவே சொன்னேன், நம்முடைய செல்லப்பிராணிகள் நம்மை பற்றி நன்றாக அறிந்து கொள்ளும். சிலர் வீட்டில் நாய் வளர்ப்பாங்க. அந்த நாய் துக்க வீடு, அந்த வீடு துக்கமாக இருக்குன்னா அமைதியாக இருக்கும். ஒரு பர்த்டே செலிப்ரேஷன்னா பாருங்கள், அப்படியே சுற்றி நிற்கித்து ஜாலியாக இருக்கும். அந்த நாயுடைய எஜமானன் மகிழ்ச்சியாக இருந்தால் அதுவும் மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த எஜமானன் கோபமாக இருக்காருன்னா நாய் அப்படியே கம்முனு இருக்கும். ரோதை ஒரு சிறந்த தலைமைத்துவ பண்பை வெளிப்படுத்துகிறார். என்ன? தன்னுடைய எஜமானன் அப்படின்னா ஊழியக்காரர், பாஸ்டர், அவருடைய குரல் எப்படி இருக்கும், அவர் எப்படி செயல்படுவார் என்பதையெல்லாம் நன்கு அறிந்து வைத்திருந்ததால் அவர் பேதுருதான் என்று சொல்லி மிகுந்த மகிழ்ச்சியில் கதவை திறக்காமல் இந்த அம்மா வந்துட்டாங்க. இந்த அம்மா போனது யாருன்னு பார்த்து கதவை திறக்கிறதுக்கு. ஆனால் பேதுரு வந்துட்டார், என் பாஸ்டர் வந்துட்டார், எனக்கு நற்செய்தியை சொல்லுகின்ற நபர் வந்து விட்டார் என்ற மகிழ்ச்சியில் செய்யப்போன காரியத்தை செய்யாமல் திரும்பி வந்து விடுகிறார்கள். பரவாயில்ல, பர்ஃபெக்ஷனோட ஃபெய்த் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்றது இங்கே நமக்கு தெரியுது. பர்ஃபெக்ஷனாக என்ன? ஒரு பணியை செய்ய போனால் அந்த பணியை சிறப்பாக செஞ்சு முடிக்கணும். ஆனால் இந்த அம்மா கதவை திறக்க யாருன்னு பார்த்து கதவை திறக்கிறதுக்கு போகிறாங்க. ஆனால் சத்தத்தை கேட்ட உடனே இது பேதுரு என்று மகிழ்ச்சி அடைந்த பிற்பாடு அந்த அம்மாவால் அந்த செய்தியை தனக்குள் வைத்து கொள்ள முடியவில்லை. ஓடிப்போய் பேதுரு வந்து விட்டார், பேதுரு வந்து விட்டார் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். இதை Emotional intelligence அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நாம் உணர்ச்சி வசப்படுகிற போது நாம் பல நேரங்களில் செய்ய வேண்டிய காரியத்தை செய்யாமல் போய்விடுவோம். அது துக்கமாக இருந்தாலும் சரி, மகிழ்ச்சியாக இருந்தாலும் சரி. ஆனால் அந்த சுச்சுவேஷன் என்னன்றதை நல்லா தெரிஞ்சுக்குவோம். பேதுருவுக்காக ஜெபிக்கிறார்கள், பேதுரு அங்கே வந்து விட்டார். இதை நம்பினதனால் இவருக்கு மகிழ்ச்சி. She was intelligent, but due to that emotion of joy, she forgot to open the door to Peter.
மூன்றாவதாக, a SERVANT BECAME AN APOSTLE. ஒரு பணியாளர் அப்போஸ்தலராக மாற முடியுமா? மாற முடியவே முடியாது. ஆனால் இயேசுவை நம்பினால் அப்படி நடக்கும். அப்போஸ்தலர் என்றால் அனுப்பப்பட்டவர் அப்படின்னு அர்த்தம். நற்செய்தியை சொல்லுவதற்காக அனுப்பப்பட்டவர். இங்கேயும் இந்த ரோதை பணிப்பெண் தான் பேதுருவுக்காக ஜெபிக்கிறோம், பேதுரு இப்போது வந்துவிட்டார் என்கின்ற அந்த நற்செய்தியை ஆண்டவர் நமக்கு விடுதலை கொடுத்து விட்டார், நம்முடைய ஜெபத்திற்கு பதில் கொடுத்து விட்டார், பேதுரு இப்போது வெளியே நிற்கிறார், அவர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார் என்கின்ற அந்த நற்செய்தியை வீட்டிற்குள் ஓடிச் சென்று அனுப்பப்பட்டவரைப் போல சென்று பேதுரு வந்துவிட்டார் என்று சொல்லுகிறார். ஒரு servant, a servant became an apostle. சில தடவை நாம் நினைக்கலாம், நான் எப்படிங்க தலைவராக முடியும், நான் ரொம்ப சின்ன பையன், நான் ரொம்ப சின்ன ஆள், in all the aspects of life எனக்கு அரசியல் பலம் இல்லை, பொருளாதார பலம் இல்லை, ஆள் பலம் இல்லை, படிப்பு இல்லை, இப்படியெல்லாம் நாம் நினைக்கலாம். ஆனால் இறை அரசில் சின்னவர் பெரியவர் என்று யாரும் இல்லை. யாரெல்லாம் நம்பிக்கையோடு செயல்படுகிறார்களோ அவர்கள் எல்லாரும் இறைவனை அறிவிக்கின்ற அப்போஸ்தலர்களாக மாறிவிடுவார்கள். அதற்கு இந்த ரோதை என்கின்ற தலைவர் சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறார். God can use a small to a magnificent action என்று சொல்லுகிறார்கள். இங்கே Age முக்கியம் இல்லை, status முக்கியம் இல்லை, gender முக்கியம் இல்லை. கடவுளை நம்பினால் அவர் எல்லாரையும் அப்போஸ்தலராக மாற்றுவார். அதற்கு இந்த தலைவர் சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறார். இந்த அம்மா ஒரு தவறு செஞ்சிட்டாங்க. தவறுன்னு அதை நம்ம சொல்ல முடியாது, ஏன்னா கதவை திறந்துட்டு வரணும். ஆனால் கதவை திறக்காமல் வந்து விடுகிறார். அப்போ என்ன சொல்கிறாங்க இறையியலாளர்கள்? Even though she made a mistake, she was pure in her heart என்று சொல்கிறார்கள். பேதுரு வந்துவிட்டார் என்கின்ற மகிழ்ச்சியில் அவர் கதவை திறக்காமல் போய்விட்டாரே தவிர, பேதுரு உள்ளே வரக்கூடாது என்கிற எண்ணத்தோடு அவர் கதவை திறக்காமல் இல்லை. நாம் ஜெபித்தோம், கடவுள் விடுதலை செய்து விட்டார், இப்போது பேதுரு வந்துவிட்டார் என்கின்ற மகிழ்ச்சியில் தான் அவர் அப்படி செய்தார். ஆகவே அவருடைய உள்ளம் தூய்மையாகத்தான் இருக்கிறது. அந்த மகிழ்ச்சியின் நிறைவால் அவர் கதவை திறக்காமல் போய்விட்டார் என்று சொல்கிறார்கள்.
And unexpected moments reveals a good leader. இது ஒரு நடக்க முடியாத ஒரு செயல், எதிர்பாராத ஒரு செயல். ஏன்னா ஜெபிச்சவங்களுக்கே அது எப்படா நாம் ஜெபிச்ச உடனே கடவுள் பேதுருவை விடுதலை செய்திருவார் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. It is an unexpected event, எதிர்பாராத ஒரு நிகழ்வு. அந்த எதிர்பாராத நிகழ்வின் போது ஒரு சாதாரண பெண்மணி, வேலைக்கார பெண்மணி சிறந்த தலைவராக திருமறையில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். எனக்கு அன்பார்ந்த இறைவனுடைய பிள்ளைகளே, இந்த தவ காலத்திலே நாம் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, நாம் சிறியவராக இருந்தாலும் சரி, கடவுள் நம்மை பயன்படுத்த தொடங்கிவிட்டால் நம்மை அவருடைய பணிக்கென்று அப்போஸ்தலராக அவர் அனுப்புவார். நாமும் இந்த தவ காலத்திலே ஆண்டவரே என்னையும் அப்போஸ்தலனாக அனுப்பும், அதற்கு நான் என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று ஜெபிக்கிற போது ஆண்டவர் இந்த தலைமை பண்புகள் எல்லாவற்றையும் நமக்கு நிறைவாக தந்து வழி நடத்துவார். நாம் வயதில் சிறியவர்களாக இருக்கலாம், சமூக அந்தஸ்தில் சிறியவர்களாக இருக்கலாம், பாலினத்தில் நாம் சிறியவர்களாக இருக்கலாம். ஆனால் இறைவன் நம்மை பயன்படுத்த நினைத்து விட்டால் அவர் நம்மை அப்போஸ்தலராக மாற்றுவார். இந்த சிந்தனைகளோடு இந்த நாளை நாம் துவங்குவோம். இறை அருள் நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துவதாக. ஆமேன்.